மனோவான்ற மனுஷனை குறித்து பார்ப்போம். நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம். இது முழுக்கவே அந்த மனோவாவை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கும். மனோவான்ற மனுஷன் தான் கோத்திரத்துல பிறந்தவன். இவனுக்கும் இவன் மனைவிக்கும் ரொம்ப காலமாக பிள்ளை இல்லாமல் இருந்தது. அதனால ஒரு நாள் கர்த்தர் தன்னுடைய தூதனை இவங்ககிட்ட அனுப்புறாரு. யார்கிட்ட அனுப்புறாருன்னா மனோவாவின் மனைவி இடத்துல அனுப்புறாரு. தேவ தூதன் மனோவாவின் மனைவிக்கு தரிசனமானார். தரிசனமாகி என்ன சொல்றாரு? நீ ரொம்ப நாளா பிள்ளை இல்லாம இருக்கிற, நீ மலடியா இருக்கிற, இப்போ நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். நீ கர்ப்பம் தரிக்கும் போது என்னென்ன செய்யணும்னு தூதன் அவளுக்கு சொல்றாரு. அதாவது திராட்சை ரசம் குடிக்கக்கூடாது, மதுபானம் குடிக்கக்கூடாது, அப்புறம் தீட்டானது எதையும் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த பிள்ளை வந்து கர்த்தருக்காக ஊழியம் செய்ய போற பிள்ளை, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தருடைய கைகளுக்கு தப்பு வைக்க போற பிள்ளை. அதனால அந்த குழந்தை வந்து பிறந்ததுல இருந்தே நசரேயனா இருப்பான். தலையில சவரகன் கத்தி படக்கூடாது, குழந்தைக்கு முடி வெட்டக்கூடாது அப்படின்றத போல தூதன் மனோவாவின் மனைவிக்கு சொல்றாரு. அவ இதெல்லாம் கேட்டு இருக்கா. தூதன் சொல்றத அப்படியே கேட்கிறா. நிறைய இடங்கள்ல நம்ம பார்ப்போம், ஒரு தூதன் வந்து யாருக்காவது தரிசனமானா உடனே என்ன பண்ணுவாங்க, பயந்துருவாங்க இல்லையா? தூதனுடைய அப்பியரன்ஸ் எப்படி இருக்கும், தூதனை பார்க்கும்போது பயங்கரமா இருப்பாங்க, மனுஷனை காட்டிலும் கொஞ்சம் வித்தியாசமா இருப்பாங்க. அவங்க வந்து மகிமையினால நிறைந்திருப்பாங்க. அதனால மனுஷங்க யாரா இருந்தாலும் பார்த்த உடனே அவங்கள பார்த்த உடனே பயந்துருவாங்க. ஆனா இந்த இடத்துல இவ வந்து தேவதூதனை பாக்குறா. ஆனா இவளுடைய எக்ஸ்பிரஷன் எதையுமே அதுல சொல்லப்படலை. இவ எப்படி ஃபீல் பண்ணா அப்படின்ற எந்த காரியங்களும் இந்த வசனங்கள்ல சொல்லப்படலை. கர்த்தருடைய தூதனானவர் வந்து அவகிட்ட பேசுறாரு. பேசி முடிச்சுட்டு என்னென்ன அவ செய்யணும்னு சொல்லிட்டு அவர் தூதன் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் இவ என்ன பண்றா, இதை பார்த்ததை போய் தன்னுடைய கணவனுக்கு அறிவிக்கும்படியாய் ஓடுகிறாள். இதை போய் தன்னுடைய கணவனுக்கு சொல்றா, பா இது மாதிரி ஒரு மனுஷன் என்கிட்ட வந்தாரு, ஒரு தேவ மனுஷன் இந்த இடத்துல வந்தாரு, அந்த மனுஷன் வந்து எனக்கு சில காரியங்களை சொன்னாரு, ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கும், அதை இப்படியெல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் அவ எப்படி வர்ணிக்கிறா அந்த தூதனை. நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் புருஷனிடத்தில் வந்து, தேவனுடைய மனுஷன் ஒருவர் என்னிடத்தில் வந்தார், அவருடைய சாயல் தேவனுடைய தூதரின் சாயலை போல மகா பயங்கரமாய் இருந்தது. எங்கே இருந்து வந்தீர் என்று நான் அவரிடத்தில் கேட்கவில்லை, அவர் தம்முடைய நாமத்தை எனக்கு சொல்லவும் இல்லை.
இப்பதான் அவ வந்து அந்த எக்ஸ்பிரஸ் பண்றா. அந்த தேவ தூதனை பார்க்கும்போது அவளுடைய இருதயத்துல என்ன இருந்தது அப்படின்றத இப்பதான் தன் கணவன் இடத்துல சொல்றா. ஒரு தேவனுடைய மனுஷன் வந்தாரு, அவர் பார்க்கறதுக்கு தேவனுடைய தூதனின் சாயல், தேவனுடைய தூதரின் சாயலை போல மகா பயங்கரமா இருந்தது. அவ பார்க்கும்போது கொஞ்சம் ஷாக்ல தான் இருந்திருப்பாப்பா, அதிர்ச்சியில தான் இருந்திருக்கிறா இல்லையா? ஆனா அவ என்ன சொல்றா, நான் அந்த தூதன் யாருன்னு கேட்கல, நீங்க யாரு, உங்க பேர் என்னன்னு நான் எதுவுமே கேட்கல, அவரும் எனக்கு வந்து எதுவும் சொல்லல, ஆனா இந்த காரியங்கள் மட்டும் சொன்னாரு, உனக்கு பிள்ளை பிறக்கும் அப்படின்றத மட்டும் சொன்னாருன்றா. அதாவது அந்த தூதனை பார்த்த உடனே, அவருடைய பயங்கரமான அந்த ரூபத்தை பார்த்த உடனே இவளுக்கு பேச்சு வரல, அடுத்த கேள்வி இவளால கேட்கவும் முடியல, அப்படியே அமைதியாயிட்டா. தூதன் சொல்றதை மட்டும் கேட்டுட்டு அமைதியா இருக்கிறா. மனோவா வந்து எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கணும், அப்படியா நம்ம வந்து நமக்கு பிள்ளை பிறக்கும்னு சொன்னாரா அப்படின்னு சந்தோஷமா ஏத்துக்கணும் இல்லையா? ஆனா அவன் இருதயத்துல வந்து சந்தோஷம் இருக்கிற மாதிரி தெரியல, சந்தேகம் தான் அவனுக்கு அதிகமா இருக்கு. அவன் என்ன சொல்றான், அப்படியா தேவ தூதன் உனக்கு காட்சி அளிச்சாரா, அது என்ன எனக்கு காட்சி கொடுக்காம உனக்கு மட்டும் காட்சி கொடுத்தது அப்படின்றத போல அவன் இருதயத்துல நினைக்கிறான். ஏன்னா அடுத்த வசனங்கள் வந்து அப்படிதான் வந்து தோணுது நம்மளுக்கு பார்க்கும்போது, அவன் இப்படிதான் யோசிச்சிருப்பானோ அப்படின்றத போல நமக்கு தெரிய வருது. என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கலாமே, உன்கிட்ட எதுக்கு வந்து காட்சி கொடுக்கணும், உன்கிட்ட வந்து ஏன் பேசணும், என்கிட்ட பேசியிருக்கலாமே அப்படின்றத போல அவனுக்கு ஒரு ஆதங்கம். இவனால அவன் மனைவி சொல்வதை நம்ப முடியல. இவன் தேவ தூதனை நம்புறானோ இல்லையோ தெரியல, ஆனா அவன் மனைவி சொல்றதை அவனால நம்ப முடியல. இது நடந்திருக்குமா அப்படின்றத அவன் யோசிக்கிறான். அவன் மனைவி சொல்றதையெல்லாம் அப்படியே எடுத்துக்கவும் மனசு இல்ல. அது நமக்கு காட்சி கொடுக்காம, நமக்கு தரிசனம் கொடுக்காம அவளுக்கு தரிசனம் கொடுத்துட்டாரே அப்படின்ற ஒரு ஆதங்கம். அது மட்டும் இல்ல, இவன் தன் சொந்த அறிவை வந்து ரொம்ப அதிகமா நம்புறான். நான் பார்க்கணும், நீ பார்த்த சரி, அதே தூதனை நான் பார்க்கணும், அதே வார்த்தைகளை நான் என் காதால கேட்கணும், அப்பதான் நம்புவேன் அப்படின்றத போல அவன் இருதயத்துல ஒரு முடிவு பண்ணி இப்ப என்ன பண்றான், உடனே தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்றான். 8ஆம் வசனம், அப்பொழுது மனோவா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை என்னிடத்தில் வந்து பிறக்க போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்பிப்பாராக என்று வேண்டிக் கொண்டான். இப்போ அவதான் எல்லா காரியத்தையும் சொல்றாள்ல, மனைவி எல்லா காரியத்தையும் சொல்றா. இந்த மாதிரி தேவதூதன் வந்தாரு, இப்படி எல்லாம் பிள்ளை பிறக்கும்னு சொன்னாரு, அந்த பிள்ளைக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு சொன்னாருன்ட்டு சொல்லிட்டா. ஆனா இவனுக்குள்ள என்ன சந்தேகம், நான் பார்க்கணும், நான் கேட்கணும், அதுக்கப்புறம் தான் நான் அதெல்லாம் செய்வேன் அப்படின்றத போல, கர்த்தாவே அவளுக்கு தரிசனமான அதே தேவதூதன் மறுபடியும் வந்து எனக்கு தரிசனம் ஆவாராக, அவர் மறுபடியும் எனக்கு என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி இவன் ஜெபிக்கிறான்.
ஆனா கர்த்தர் என்ன பண்ணாரு? மனோவாவின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். மறுபடியும் என்ன பண்றாரு? கர்த்தருடைய தூதன் மனோவாவின் மனைவிக்கு தரிசனமாகிறார். பாருங்க, இப்போ கேட்டது வந்து மனோவாவின் மனைவி கிடையாது. எனக்கு சந்தேகமாகுது, வந்தது தேவனுடைய மனுஷன் தானா, இன்னொரு முறை எனக்கு வந்து காட்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி மனோவாவின் மனைவி அவரை தேவனை நோக்கி கேட்கல. ஆனா மனோவா தான் கேட்கிறான், நான் வந்து தேவதூதனை பார்க்கணும், நீர் இன்னொரு வாட்டி அனுப்பும் அப்படின்னு சொல்லி அவன் தான் கேட்கிறான். அப்போ கர்த்தர் என்ன பண்ணிருக்கணும்? தேவதூதனை மனோவாவுக்கு தான் அனுப்பியிருக்கணும். ஆனா மறுபடியும் மனோவாவின் மனைவி இடத்துல தரிசனமாகிறார் தேவனுடைய தூதன். இதை பார்க்கும்போது எப்படி தெரியுது? கர்த்தர் அந்த பெண்ணை அந்த இடத்துல கனப்படுத்த விரும்புகிறார். ஏன்னா இவனுடைய அறிவு உலகபூர்வமான அறிவா இருக்கிறது, விசுவாசத்துல ஒரு குறைச்சல் இருக்கிறது. அவன் வந்து எதையும் சந்தேக கண்ணோடவே பாக்குறான், அவனுக்கு உள்ள விசுவாசம் இல்லை. ஆனா இந்த பெண் அதை கேட்ட உடனே அப்படியே விசுவாசிக்கிறான். கர்த்தருடைய தூதன், தேவனுடைய மனுஷன், அந்த மனுஷன் சொன்ன வார்த்தைகளை அப்படியே விசுவாசிக்கிறான். அதனால கர்த்தர் என்ன பண்றாரு? அந்த மனைவிக்கு தேவ தூதனை மறுபடியும் ரெண்டாவது வாட்டி காட்சி அளிக்க செய்யறாரு. இப்போ தேவ தூதனை பார்த்த உடனே இவன் மனைவி என்ன பண்றா? அவ கணவன் கூட இல்ல, மனோவா கூட இல்ல, ரொம்ப தூரத்துல இருக்கா. அதனால இவ ஓடி போய் மனோவாவை கூட்டிட்டு வரா. வாங்க, அன்னைக்கு தரிசனமான தேவனுடைய மனுஷன் மறுபடியும் என்னிடத்துல வந்திருக்கிறாரு, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வரா. இவன் வேக வேகமா ஓடி வந்து தேவனுடைய மனுஷனை பாக்குறான். கர்த்தர் சில காரியங்களை இங்க சொல்ல விரும்புறார். தேவன் எதுக்காக அந்த பெண்ணை அந்த இடத்துல கனப்படுத்தினாரு? ஏன்னா அவன் தன் மனைவியை சந்தேகத்தோட பாக்குறான், இவ சொல்றதெல்லாம் உண்மையாதான் இருக்குமா அப்படின்றத போல. ஆனா தேவன் என்ன பண்றாரு? ஆமா, அவ சொன்னதெல்லாம் பொய் இல்ல, உண்மைதான், நான் தான் அவளுக்கு காட்சி கொடுத்தேன், அவளை கனப்படுத்தும்படியாதான் உன்னுடைய விண்ணப்பத்துக்கு செவி கொடுத்தேன், உங்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்க போகுது, அது இந்த பெலிஸ்தரை ரட்சிக்க போகிறது, அந்த பிள்ளை இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க போகிறது, அதுக்காக தான் உன் மனைவிக்கு நான் தரிசனமான அப்படின்றத போல கர்த்தர் இங்க சொல்லாம சொல்றாரு. ஆனா அவனால உணர்ந்து கொள்ள முடியல. ஏன்டா இப்ப ரெண்டாவது வாட்டியும் என் மனைவிக்கே தரிசனமானாரே அப்படின்ற ஒரு உணர்வு அவனுக்கு இல்லை, அதை புரிந்து கொள்ளுகிற உணர்வு இல்லை. உடனே இவன் என்ன பண்றான், போறான் இல்லையா? போயிட்டு தேவதூதனை பார்த்து என்ன கேள்வி கேட்கிறான்? 11ஆம் வசனம். அப்பொழுது மனோவா எழுந்திருந்து தன் மனைவியின் பின்னாலே போய் அவரிடத்திற்கு வந்து, இந்த ஸ்திரீயோடே பேசினவர் நீர்தானா என்று அவரிடத்தில் கேட்டான். அவர் நான் தான் என்றார். பாருங்க, தேவ தூதனை பார்த்த உடனே நமக்கு தெரியும் இது வந்து சாதாரண மனுஷன் இல்ல, தேவனிடத்திலிருந்து வந்த மனுஷன் அப்படின்றது பார்த்த உடனே தெரியும். ஏன்னா இவளே சொல்றாளே மகா பயங்கரமா இருந்தார் பார்க்கும்போதுன்ட்டு. அப்ப இவனுக்கும் தெரிஞ்சிருக்கணும். அப்ப வந்த உடனே அவர் அந்த மாதிரி சந்தேகத்தோட ஒரு கேள்வி கேட்டிருக்க கூடாது. இந்த ஸ்திரீயோட பேசினவர் நீர்தானா அப்படின்னு கேட்டா அப்போ அவனுக்குள்ள அந்த சந்தேகம் இருக்குதான் இல்லையா?
ஒரு தேவ மனுஷன் வந்தாரா, என் மனைவி கிட்ட பேசினாரா, அது உண்மையா பொய்யா அப்படின்ற ஒரு சந்தேகம் அவன் இருதயத்துல இருந்தது. இன்னமும் அவனுக்கு அந்த சந்தேகம், அந்த தேவன மனுஷனை பார்த்த பிறகும் சந்தேகம். மறுபடியும் தூதன் இடத்துல கேட்கிறாரு, என் மனைவியின் இடத்துல பேசினவர் நீ தானா அப்படின்ட்டு. அப்ப தூதன் ஆமா நான் தான் அப்படின்றாரு. அப்ப மனோவா மறுபடியும், நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் போது, அதாவது நீங்க சொன்னீங்களே என் மனைவி கர்ப்பவதி ஆவான்ட்டு, அது நிறைவேறும் போது நாங்க என்னெல்லாம் செய்யணும், என் பிள்ளைய நான் எப்படிலாம் வளர்க்கணும் அப்படி சொல்லுங்க, அது என்னென்னலாம் பண்ணணும் சொல்லுங்கன்ட்டு கேட்கிறான். மறுபடியும் இவன் வந்து சில காரியங்களை வச்சே மனைவி சொல்றது உண்மைதான்னு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இவன் மறுபடியும் மறுபடியும் கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கான். தேவதூதனை பார்த்த உடனேயாவது நம்பணும், இல்ல தேவதூதன் கிட்ட என்ன கேட்டான் இவன், என் மனைவி கிட்ட பேசினது நீர்தானான்னு கேட்கறான். அவரு ஆமான்னு சொல்றாரு. அப்போவாவது நம்பி சரி நீங்க இப்படி சொன்னீங்களாமே நாங்க அப்படி செய்யட்டுமா அப்படின்றத போல அவன் கேட்டிருக்கலாம். அப்படியும் கேட்காம மறுபடியும் மூன்றாவது விஷயம் என்ன கேட்கிறான், நாங்க என்ன செய்யணும் அப்படின்றத போல கேட்கிறான். தேவ தூதனும் இந்த இடத்துல கர்த்தர் கோபப்படாம மனோவா கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்றாரு. மறுபடியும் அந்த பெண் இடத்துல என்ன சொன்னாரோ அதே காரியங்களை தான் மனோவாவுக்கும் சொல்றாரு. அந்த வசனத்தை வாசிப்போமா? 13ஆம் வசனம். கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவை நோக்கி, நான் ஸ்திரீயோடே சொன்ன யாவற்றிற்கும் அவள் எச்சரிக்கையா இருந்து. பாருங்க, மறுபடியும் தூதனானவர் என்ன சொல்றாரு, அந்த பெண்ணை கனப்படுத்தும்படியாய், நான் ஸ்திரீயோடே சொன்ன யாவற்றிற்கும், ஏற்கனவே நான் உன் மனைவிக்கு எல்லா காரியங்களையும் சொல்லிட்டேன், இப்ப நீ மறுபடியும் கேட்கறதுனால உனக்கும் சொல்றேன், நான் சொன்னதையெல்லாம் நீங்க செய்யவே எச்சரிக்கையா இருக்கணும். 14ஆம் வசனம். திராட்சை செடியிலே உண்டாகிறதொன்றும் சாப்பிடாமலும் திராட்சை ரசமும் மதுபானமும் குடியாமலும் தீட்டானதொன்றும் புசியாமலும் நான் அவளுக்கு கட்டளையிட்டதை எல்லாம் கை கொள்ள கடவள் என்றார். பாத்தீங்களா என்ன சொல்றாரு? நான் அவளுக்கு கட்டளையிட்டதை எல்லாம், அவளுக்கு அவளுக்குன்னு திரும்ப திரும்ப கர்த்தர் வந்து மனோவாவின் மனைவியின் மேலேயே நோக்கமா இருந்து அவளுக்கு சாதகமா பேசுறத போலே பேசுறாரு. ஆமா, நான் அவளிடத்துல பேசினேன், அவளை சந்தேகப்படாத, இந்த காரியங்களெல்லாம் அவளுக்கு சொன்னேன், நீ சந்தேகப்படாத, விசுவாசி, நான் சொன்னதை விசுவாசி அப்படின்றத போல மறுபடியும் மறுபடியும் மனோவாவுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அப்பொழுது மனோவா கர்த்தருடைய தூதனை நோக்கி, நாங்கள் ஒரு வெள்ளாட்டுக்குட்டியை உமக்காக சமைத்து கொண்டு வரும் மட்டும் தரித்திரும் என்றான். இப்போ ஒரு மனுஷன் நம்ம வீட்டுக்கு வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? கனப்படுத்துவோம் இல்லையா? எப்படி அவங்களுக்கு விருந்து சாப்பாடு கொடுப்போம், தண்ணி கொடுப்போம், இது மாதிரி கனப்படுத்துவோம். அது போல இவன் ஒரு மனுஷன் வந்திருக்கிறாரு, நமக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறாரு, அவரை நம்ம கனப்படுத்தணும் அப்படின்ற வரைக்கும் புரிஞ்சு வச்சிருக்கிறான். ஆனா இன்னமும் அவன் இருதயத்துல இவர் தேவனுடைய தூதனானவர் அப்படின்றத ஏற்றுக்கொள்ளாம தான் இருக்கிறான், அவன் அறியாம தான் இருக்கிறான். அதனால என்ன சொல்றான், நான் போய் வெள்ளாட்டுக்குட்டியை சமைச்சு கொண்டு வரேன், அது வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றான். அப்ப கர்த்தருடைய தூதனானவர் என்ன சொல்றாரு, நீ சமைச்சு கொண்டு வர்றதெல்லாம் சாப்பிட எனக்கு டைம் கிடையாது. 16ஆம் வசனம், கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவை நோக்கி, நீ என்னை இருக்க சொன்னாலும் நான் உன் உணவை புசியேன். நீ சர்வாங்க தகன பலியிட வேண்டுமானால் அதை நீ கர்த்தருக்கு செலுத்துவாயாக என்றார். அவர் கர்த்தருடைய தூதன் என்று மனோவா அறியாதிருந்தான். இப்போ மறுபடியும் என்ன சொல்றான்? ஆட்டுக்குட்டியை சமைச்சிட்டு வரேன், வெள்ளாட்டுக்குட்டியை சமைச்சிட்டு வரேன், சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்றான். ஆனா தூதன் என்ன சொல்றாரு? நீ கொண்டு வந்தாலும் அதை நான் சாப்பிட மாட்டேன். நீ சர்வாங்க தகன பலி செலுத்தணும்னு சொன்னா இந்த நற்செய்தியை கொடுத்தது யாரு? கர்த்தர். அவருக்கு செலுத்து, எனக்கு எதுக்கு, நான் சாப்பிட மாட்டேன். ஏன்னா தூதர்கள் சாப்பிடுவதில்லை இல்லையா? பரலோகத்துல பசியும் இல்லை பஞ்சமும் இல்லை, யாரும் சாப்பிடவும் போறது கிடையாது. அதனால தூதன் எனக்கு வேண்டாம், நீ கர்த்தருக்கு பலி செலுத்தணும்னா அந்த பலியை கர்த்தருக்கு செலுத்து, எனக்கு வேண்டாம் அப்படின்றத போல சொல்றாரு. இப்பவும் மனோவா அவர் தேவனுடைய தூதன் என்று அறியாதிருந்தான். இன்னமும் அவன் கண்கள் திறக்கப்படலை. ஏன்னா அவன் தன் சொந்த அறிவை அதை தான் பெருசா நினைக்கிறான், அதை தான் மேன்மையா நினைக்கிறான். அதனால இது அவனுக்கு இவர் தான் தேவனுடைய தூதன் அப்படின்றத அவன் விளங்கி கொள்ளாமல் இருக்கிறான். சில வேளைகள்ல நம்மளுடைய கல்வி அறிவினால, நம்மளுடைய உலக அறிவினால கர்த்தரை தெரிந்து கொள்ளலாம்னு நினைச்சு நம்ம முயற்சி பண்ணோம்னா நம்ம தோத்து தான் போவோம். எப்போ நம்ம தாழ்மையா கர்த்தரை உண்மையா தெரிஞ்சுக்கணும்னு அவரிடத்துல முழங்கால் படியிட்டு அவரை நோக்கி பார்க்கிறோமோ அப்போதான் கர்த்தர் நமக்கு வெளிப்படுவார். நம்ம சுய அறிவினாலும் நம்ம சொந்த புத்தியினாலும் உலக ஞானத்தினாலும் நீ எவ்வளோ படிச்சிருந்தாலும் அது உனக்கு வீண் தான். கர்த்தரை அறிகிற அறிவு உனக்கு கொடுக்காது. அதெல்லாம் கர்த்தரை அறிகிற அறிவுன்றது அது வேற. அது விசுவாசத்தினாலதான் நம்மளால கர்த்தரை அறிந்து கொள்ள முடியுமே தவிர இப்படிப்பட்ட காரியங்களால நம்ம அறிந்து கொள்ள முடியாது. அப்படி இவன் மறுபடியும் மறுபடியும் எத்தனை காரியங்கள் அவன் ரிப்பீட்டடா பண்ணிட்டே இருக்கான். தேவனுடைய மனுஷனை பார்க்கறான், என் மனைவி இடத்துல பேசுனது நீர்தானான்னு கேட்கறான். அதுக்கப்புறம் நாங்க என்ன செய்யணும், அந்த காரியங்கள் நிறைவேறும் போது நாங்க என்ன செய்யணும்னு கேட்கறான். நாலாவதா நான் சமைச்சு கொண்டு வரேன், சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்றான். இத்தனைக்கும் தேவதூதன் பொறுமையோட பதில் சொல்லிட்டு இருக்காரு. நீ எடுத்துட்டு வந்தாலும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்றத போல சொல்லும் போது கூட அவன் உணராம தான் இருக்கிறான். அடுத்து என்ன கேட்கிறான்? 17ஆம் வசனம், அப்பொழுது மனோவா கர்த்தருடைய தூதனை நோக்கி, நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் போது நாங்கள் உம்மை கனம் பண்ணும்படி உம்முடைய நாமம் என்ன என்று கேட்டான். மறுபடியும் அவன் பண்ற தப்பு என்ன? இந்த காரியம் நிறைவேறும் போது, அதாவது எனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும் போது, எனக்கு ஒரு பிள்ளை பிறந்தது, இது வந்து ஒருத்தர் பேர் சொல்லி இவர் தான் எனக்கு வந்து நற்செய்தி சொன்னாரு, ஒரு பிள்ளை பிறக்கும்னு எனக்கு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை சொன்னாரு அப்படின்னு சொல்லி அவரை கனம் பண்ணணும், எல்லார்கிட்டயும் நான் உன் பேரை சொல்லணும், அந்த பேர் என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறான்.
இவன் இன்னமும் என்ன நினைக்கல, இது கர்த்தருடைய தூதனானவர் அப்படின்றத ஏத்துக்கல. அதனால உம்முடைய நாமம் என்ன சொல்லும், நான் உம்மை கனப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றான். 18ஆம் வசனம், அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன, அது அதிசயம் என்றார். என்னுடைய நாமத்தை நீ கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ உனக்கு பலி செலுத்தணும்னு சொன்னா கர்த்தருக்கு செலுத்து. ஏன்னா அவர் தான் உனக்கு இந்த நற்செய்தியை கொடுக்கிறார், அவர் தான் உன்னுடைய கர்ப்பத்தை நிரப்ப போகிறவர், அவருக்கு நீ பலி செலுத்து. உனக்கு நன்மை நடந்தால் நீ அவருடைய நாமத்தை கனப்படுத்து, என்னுடைய நாமத்தை கனப்படுத்தணும்னு என் நாமத்தை நீ கேட்கறது என்ன? ஆனாலும் அவர் சொல்றாரு அது அதிசயம். அந்த நாமம் என்ன? அதிசயம். அப்போ அவனுக்கு தோன்றினது சாதாரண தூதன் அல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே அவனுக்கு தோன்றி இருக்கிறார், அவனுக்கு தரிசனமாகி இருக்கிறார். ஆனா அவர் முன்பதாக நிற்கிறது யாருன்னு கூட தெரியாத ஒரு உணர்வில்லாத மனுஷனாதான் இந்த மனோவா நின்று கொண்டிருக்கிறான். எத்தனை வாட்டி அவன் கேள்வி மேல கேள்வி கேட்கிறான், எல்லாவற்றுக்கும் அவர் பொறுமையோடு பதில் சொல்லுகிறார். என்னுடைய நாமத்தை நீ கேட்க வேண்டியது என்ன, அது அதிசயம் என்றார்.